துருவ வழக்கடி பார்த்ததில் பொங்கலூர் வச்சுப்பா. பொங்கலூர் உன்னுடைய கட்டுமனையை போய் சுற்றி பார்த்துட்டு வந்தேனா எனக்கு வேலையே கரெக்டான வழிக்கு அமையல கருப்பசாமி, எனக்கு உள்ளூருக்குள்ளேயே எனக்கு நிரந்தரமான எனக்கு வேலையை போட்டு கொடு அப்படின்னு நான் வந்து கேட்டேன். நான் என்னடா மானே பண்ணி கொடுத்தேன்?
ஆமாம், நல்லபடியாக வேலை இருந்துச்சு.
வேலையை அமைச்சு கொடுத்தாச்சு அப்படின்னு ஓடி போய் காலில் விழுந்துட்டு ஓடு. அதே போல் உள்ளூர்லேயே நிரந்தரமான ஒரு வேலையும் உனக்கு போட்டு கொடுத்தாச்சு. அதே போல் குடும்பத்தில் இப்போ கொஞ்சம் உடல்நிலை அப்பப்போ சரியில்லாமல் அமைஞ்சு போகுது.
ஆமாம், எனக்கு
அப்பப்போ ஒன்றுக்கு ஒன்று சரியில்லாமல் இருக்குது. முதல்லலாம் லைன் வண்டிக்கெல்லாம் போனோம், அப்போ வந்து உடம்பு ஒத்துழைச்சிது, இப்போ ஒத்துழைக்கல. அதனால் உனக்கு லோக்கல்லையும் உனக்கு வேலை போட்டு கொடுத்தாச்சு. இப்போ மனைவிக்கும் உடல்நிலை கொஞ்சம் அப்பப்போ தொந்தரவு பண்ணுது, அப்படி தானே? அதே போல் நான் கருப்பசாமனுக்கு தொந்தரவு இல்லாமல் கருப்பசாமனுக்கு உருவாக்கி கொடுத்து குடும்பத்தில் என்னையிலேருந்து எந்த பிரச்சனையும் இல்லாமல் கருப்பை உனக்கு உருவாக்கி கொடுத்தா போதுமா? எனக்கு அம்மாவாசைக்கு வேலை வாங்கி கொடுத்ததுக்கு எனக்கு ஒரு மாலை, ஒரு பாட்டில்
வர்ற அமாவாசை. சரிங்க
வாங்கிட்டு வந்து கொடுத்துரு. உனக்கு நிரந்தரமாக வேலையும் அமைச்சு கொடுத்துட்டேன். அதே போல் உனக்கு குடும்பத்துலேயும் உனக்கு எந்த நைய நசுக்குன்னு இல்லாமல் கருப்பன் காப்பாற்றி கொடுத்துட்டேன். ஒன்றை கொண்டுட்டு போய் உன்னோட இருப்பிடத்தில் வச்சிரு. ரெண்டை கொண்டுட்டு போய் ஆளுக்கு பகுதி சாப்பிட்டு தேய்ச்சி குளிச்சிரு. நாளையிலேருந்து உனக்கு படிப்படியாக அடுத்த ஒரு இருபது நாளுக்குள்ளே உடல்நிலையை முழுசாக உனக்கு குணப்படுத்தி கொடுத்தா போதும்ல. நான் கருப்பசாமி உனக்கு அமைச்சு கொடுத்துறேன்.
எப்போ லீவ் அடிக்கிறது போகலாங்களா சாமி?
கருப்பன் கூடவே வரேன்டா. உனக்கு எப்போ லீவ் கொடுக்குறாங்களோ அப்போ என்னை வந்து பார்த்துட்டு போ.
சரிங்க
ஒன்றை கொண்டுட்டு போய் உன்னோட இருப்பிடத்தில் வச்சுட்டு என் பேரை சொல்லி, ரெண்டை கொண்டுட்டு போய் ஒன்று வந்து உன்னோட மனைவிக்கு, ஒன்று வந்து உனக்கு, ஆளுக்கு பகுதியை சாப்பிட்டு பகுதியை தேய்ச்சி குளிச்சிரு.
சரிங்க சரிங்க சரிங்க
நாளை காலையிலேருந்தே உனக்கு படிப்படியாக சரி பண்ணி கொடுத்துறேன் போ.
சரிங்க. எப்போ லீவ் அடிக்கிறது வருது? அமாவாசைன்னு சொல்ல முடியாது சாமி. எப்போ லீவ் அடிக்க?
உனக்கு அதுக்கு நானே சொல்லிட்டேனே, உனக்கு லீவு கிடைக்கிறப்ப போ. நான் தான் இப்போ வேலையில் சேர்த்து விட்டுருக்கேன்.
ஆமாங்க ஐயா.
உனக்கு லீவு கிடைக்கிறப்ப என்னை வந்து பார்த்துட்டு போ. கருப்பசாமி மறுபடி திருப்பூர் வச்சுப்பா. திருப்பூர் உன்னுடைய குடும்பத்தை போய் பார்த்தனா பேச்சுவார்த்தைக்கு சரியாக வர்ற மாதிரி என் கண்ணுக்கு தென்படலையப்பா.
ஆமாம் சார், இன்னும் வரல.
அப்படியே இல்லையா? அதனால் பேச்சுவார்த்தைக்கு வர்ற மாதிரி என் கண்ணுக்கு தென்படலை. அதனால் கருப்பசாமி இதுக்கு சீக்கிரமாக தீர்க்கமாக ஒரு முடிவு எடுக்கணும். அப்படியே இல்லையா? அதனால் இப்போ தப்பு பண்ணனது ஒரு ஆள், இப்போ தப்பு நம்ம மேலே குத்தம் வர்ற மாதிரி என் கண்ணுக்கு தென்படுது. ஒவ்வொன்றும் ஒவ்வொரு நாளைக்கு ஒவ்வொரு பிரச்சனை உருவாகுது. அப்படி இல்லைடாமான. அதே போல் எனக்கு அம்மாவாசனைக்கு எனக்கு ஒரு மாலை மட்டும் வாங்கிட்டு வா. அதுக்குள்ளே நான் போய் மறுபடியும் மறுபரிசீலனை பண்ணி பார்த்துட்டு வந்து சீக்கிரமாக அதுக்கு டைவர்ஸுக்கு உண்டான வழியும் உனக்கு ஏற்படுத்தி கொடுத்து நான் கருப்பசாமி நல்லபடியாக உனக்கு முடிச்சு கொடுத்தா போதுமா? ஓடி போய் காலில் வந்துட்டு ஓடு. சரிப்பா. அதே போல் கருப்பசாமி நம்ம எதிர்பார்த்தது போல் உனக்கு சீக்கிரமாகவே இதுக்கு டைவர்ஸுக்கு அம்மாவாசைக்கு நாள் குறிச்சிடலாம். சரியா? இப்போ மகன் மேலே பிரச்சனைப்பா, திடீர்னு வேறு ஒன்று புதுசாக ஒரு கதை விடுறேன். அதனால் ஒவ்வொரு நாளைக்கு ஒவ்வொரு பிரச்சனை வருது. அதனால் திங்கக்கிழமை மணிக்கு இதுக்கு ஒரு தீர்ப்பு பண்ணிடலாம் போ. சரியா? வர அம்மாவாசைக்கு என்னை வந்து பார்த்துட்டு போ.
வெளியிருந்து கொஞ்சம் பணமெல்லாம் வராமல்
அப்படியா? அதையும் ஓடி போய் பார்த்துட்டு வந்துடுறாமானு அம்மாவாசைக்கு நானாக உனக்கு சொல்லிடுறேன். நீ சொல்லி நான் சொல்லக்கூடாது. ஆனால் கருப்பன் கூட வரணும்.
பிள்ளைகள்லாம் கொஞ்சம் உடம்புக்கு முடியல.
இது எல்லோரும் உள்ளுக்கு சாப்பிட்ரு, அதை கொண்டுட்டு போய் உன்னோட இருப்பிடத்தில் வச்சிரு, கூட வரம்போ. கருப்பசாமி மறுபடியும் திருச்செங்கோடு வச்சுப்பா. திருச்செங்கோடு உன்னுடைய கட்டுமனையை போய் சுற்றி பார்த்துட்டு வந்தேனா, சுற்றி பார்த்ததில் கருப்பசாமி நம்மளை எவ்வளவோ முயற்சி எடுத்தாலும் அதுக்குண்டான பலன் நமக்கு என் கண்ணுக்கே சிக்க மாட்டேதேப்பா. அப்படி தண்டமான நம்ம எவ்வளவோ முயற்சி எடுக்கிறோம். அதனால் அந்த முயற்சியை கருப்பசாமி கரெக்டாக பலன் கொடுக்க மாட்டேது. அதனால் ஒரு ஆளுக்கு பாக்கி வச்சிருக்கிறியே, ஏன் கொடுக்கணுமே? ஞாபகம் இருக்கா இல்லையா?
சாமி இருக்குது சாமி. திருப்பதி போகிறதுக்கு பாக்கி வச்சுருக்கிறேன். புறப்பட்டு போகிறேன் சாமி. நாளைக்கு டிக்கெட் போடுறாங்க, போட்டாங்கன்னா புறப்பட்டு
ஏன்னா சகோதரன் பாக்கி வச்சிருக்கிறேன், எனக்கு கொண்டாந்து கொடுக்க சொல்கிற அப்படின்றேன்.
திருப்பதிக்கு சாமி போயிட்டு வரேன்.
அதனால் பாக்கியை கொடுத்துரு. சரியா? என் சகோதரன் சொல்லியிருக்கான், எனக்கு வந்து என்னோடதை சேர்த்திடணும். அதனால் கருப்பசாமி உன்னோடதை வேண்டனதை கொண்டுட்டு போய் சேர்த்திடு.
சரி
அதே போல் கருப்பசாமி உனக்கு நல்லபடியாக பொருளாதாரத்தில் நெருக்கடி இல்லாமல் கருப்பசாமி உருவாக்கி கொடுத்து, அதே மாதிரி வீட்டில் நல்லபடியாக ஒரு விசேஷம் ஒன்று வைக்கணும், அதையும் நல்லபடியாக நானாக கருப்பசாமி தொலாவி தரதா நீயே செலெக்ஷன் பண்ணிட்டியா?
கருப்பசாமி தான் முடிவு பண்ணி சொல்கிறேன்.
நானாக உனக்கு தொலாவி கருப்பசாமி உனக்கு நல்ல முடிவு அதையும் உனக்கு அமைச்சு கொடுத்துறேன். அதே போல் உடல்நிலையில் நோய் நொடி இல்லாமல் கருப்பசாமி உனக்கு காப்பாற்றியும் கொடுத்துறேன். வர்ற அம்மாவாசை அன்னைக்கு எனக்கு பொங்கல் வைக்கணும்டாமானே,
நாளான்னைக்கு வர மாசிங்களா? சரிங்க சார், வச்சிடலாம் சார்.
வச்சிடலாமா? வர்ற அம்மாவாசைக்கு எனக்கு பொங்கல். சரியா? எனக்கு சக்கரை பொங்கல் வச்சுட்டு எனக்கு மாலையும் பாட்டிலும் சுருட்டு வாங்கிட்டு வந்துடு. அம்மாவாசை அன்னைக்கு உனக்கு ஒரு தீர்ப்பு கொடுத்துட்டு போகிறேன். அதே போல் நானாக கருப்பசாமி உனக்கு வரன்னு தேடி அமைச்சு, அதே போல் கருப்பசாமி நோய் நொடி இல்லாமல் உனக்கு உருவாக்கி கொடுத்து, வரவு செலவுலையும் அங்கங்கே பாக்கி சாக்கி நிற்கிறது அதையும் உனக்கு வசூல் பண்ணி கொடுத்து நல்லபடியாக நான் அதைத்தான் சொல்லிட்டேன், வாங்கி கொடுத்துட்டேன்.
ஒரு இடத்துல கொஞ்சம் ஒரு இடத்துல கொஞ்சம் பெரிய தொகையாக இருக்குது, அது
எனக்கு இனிப்பு, அதனால் சக்கரை பொங்கல் மட்டும் கொண்டு வந்து வச்சிரு. அதே போல் உன்னோட கருப்பசாமி உனக்கு நல்லபடியாக வசூல் பண்ணி கொடுத்து உனக்கு பேர் சொல்கிற அளவுக்கு உனக்கு வளர்த்தி கொடுத்துறேன். அப்படி அமைச்சு கொடுத்தா போதுமா? அதே போல் அமைச்சு கொடுத்துட்றேன். அதே அதைத்தான் சொன்னேன், மருத்துவ செலவு இல்லாமல் கருப்பசாமி சரி பண்ணி கொடுத்துறேன்ட்டேன்.
உங்களுக்கு ஒரு உடம்பு சரியில்லை சாமி.
அதனால் அதை பற்றியும் யோசிக்க வேணாம். எனக்கு வந்து இங்கே பொங்கல் வச்சுட்டு போயிட்டு அதுக்கப்புறம் போய் பாக்கி அதையும் செலுத்திட்டு வந்துடும்.
செலுத்திடுறேன் சாமி.
சரியா? அதே போல் நான் கருப்பசாமி நீ நினச்சது போலே நான் கருப்பசாமி நல்லபடியாக உருவாக்கி கொடுத்துறப்பா.
coimbatore ல இடம் ப்ரோக்கரேஜ் பண்ணுறதுக்கு பார்த்துருக்கேன் ஒரு பார்ட்டிக்கிட்ட, அவர் வாங்கணும்.
கருப்பசாமி சரி சார்.
நான் தான் அமைச்சு தரேன்ட்டனே. உனக்கு பொருளாதார நெருக்கடி இல்லாமல் உனக்கு தொழில் அமைச்சு தரேன்னு நான் சொல்லிட்டேன், நீ சொல்லாமலே சொல்லிட்டேன். அதே போல் நோய் நொடி இல்லாமையும் காப்பாற்றி தரணும்னு சொல்லிட்டேன். அதே போல் கருப்பசாமி எனக்கு சக்கரை பொங்கலும் மாலையும் பாட்டிலும் சுருட்டு வாங்கிட்டு வந்துடும் அம்மாவாசைக்கு. நீ எதிர்பார்த்தது போலே நான் கருப்பசாமி மேலும் மேலும் நல்லபடியாக வளர்த்தி கொடுத்து உனக்கு பேர் சொல்கிற அளவுக்கு உனக்கு உருவாக்கி கொடுத்துறேன். நீ பகுதி சாப்பிட்டு இது பகுதி தேய்ச்சி குளிச்சிரு. இதை கொண்டு உன்னோட இருப்பிடத்தில் வச்சிரு. நான் கருப்பசாமி இன்றைக்கே உன் படிவாசலுக்கு வந்துடுறேன். கருப்பசாமி மறுபடி வழக்கடி பார்த்ததில் கோபி முயற்சிப்பா. கோபி உன்னுடைய கட்டுமனையை போய் சுற்றி பார்த்துட்டு வந்தேனா, சுற்றி பார்த்ததில் கருப்பசாமி ஒரு அஞ்சு மாத காலத்துக்கு பொறுமையாக இருடமானு சொல்லியிருந்தேன். அஞ்சு மாதத்துக்கு நீ வந்து பொறுமையாக இருக்கணும்.
சரி
இருந்தால் மட்டும்தான் உன்னோட மகனை வந்து முழுசாக திருத்த முடியும்.
சரி
ஒரே டைமில் வந்தது கருப்பசாமி மறுபடியும் நம்ம ஓவராக சேட்டை பண்ணுறேன் அப்படின்னு கேட்டால் நான் என்னடா பண்ணுறேன்? அஞ்சு மாதம் முழுசாக முடிய வரைக்கும் பொறுமையை நான் சொல்கிற டைமுக்கு அமாவாசை பௌர்ணமிக்கு என்கிட்ட வந்து கனி வாங்கிட்டு போய் சாப்பிட்றதுக்கு அவனுக்கு உள்ளுக்கு கொடுத்துரு.
சரி சரி சரி.
சரியா?
அன்னைக்கு சாப்பிட வைக்க முடியுமா?
அவனுக்கு தனியாக வந்து புழிஞ்சு கொடுத்தீங்கன்னாலாம் குடிக்க மாட்டான். எல்லாரும் குடிக்கிற போது ஜூஸ் எல்லாம் போட்டு கலக்கிடு. அவனுக்கும் ஒரு டம்ளர் உங்களோடனா நீயும் குடிக்கணும், அவனுக்கும் கொடுக்கணும். இல்லாமல் இருந்ததுன்னா சாப்பிட்ற சாம்பாரில் புழிஞ்சு விட்டுரு. ஏதோ ஒரு ரூபத்தில் உள்ளுக்கு அவனுக்கு போனால் போதும். தனியாக நான் கொடுத்தான்னு சொல்லி கொடுத்தெல்லாம் குடிக்க மாட்டேன். ஒரு அஞ்சு மாதம் அஞ்சு மாதத்துக்குள்ளே அவனையும் மனுஷனை நான் கருப்பசாமி மாற்றி உனக்கு நல்லபடியாக சொன்னபடி கேட்க வச்சு எந்த பிரச்சனையும் இல்லாமல் கருப்பன் காப்பாற்றி கொடுத்துறேன். அஞ்சு மாதம் டைம் சரியில்லை, இதில் பொறுமையேறு, அவனை வந்து டைட் பண்ணக்கூடாதுன்னு சொல்லி வச்சுருந்தேன். சொன்னேன்னா இல்லையா? அதனால் அஞ்சு மாதம் வரைக்கும் கொஞ்சம் போராட்டமாக தான் இருக்கும். அதுக்கு மேலே தான் நீ சொல்கிற மாதிரி ஏதோ ஓரளவுக்கு பரவாயில்ல அப்படிங்கிற அளவுக்கு கொஞ்சம் மாறுவேன். அடுத்தடுத்து கருப்பசாமி இந்த ஆண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி முடியறதுக்குள்ளே உனக்கு முழுசாக உனக்கு நான் குணப்படுத்தி கொடுத்துறேன். சரியா? போய் காலில் விழுந்துட்டு ஓடு. அதனால் சேருவாரோட சேர்ந்து கெட்டு போயிட்டான். அதனால் குடி அளவுக்கு மீறின குடி குடிக்கிறான்.
ஆமாங்க.
அதனால் சொன்னபடி கேட்காம ஒன்றுக்கு ஒன்று வாக்குவாதம் பண்ணிட்டு கிட்ட வந்துக்கோ. அதே போல் நான் கருப்பசாமி அத்தனையும் உனக்கு மாற்றி கொடுத்துறேன். அம்மாவாசைக்கு எனக்கு ஒரு மாலையும் பாட்டிலும் வாங்கிட்டு வந்துட்டு என்கிட்ட கனி வாங்கிட்டு போய் உள்ளுக்கு கொடுத்துரு.
சரி.
யாரோ ஒருத்தராவது வரணும். சரியா? ரெண்டு பேர் வர்றையோ வரலையோ, யாரோ ஒரு ஆளாவது வரணும்.
ஆ சரி
வந்து என்கிட்ட கனி வாங்கிட்டு போ. நீ எதிர்பார்த்தது போலேயே நான் கருப்பசாமி அஞ்சு மாதம் முடியறதுக்குள்ளே உனக்கு முழுசாக குணப்படுத்திடலாண்டமானே.
சரி
அது வரைக்கும் நான் பொறுமையாக இரு. இதை கொண்டுட்டு போய் நான் சொன்ன மாதிரி ஒன்று குழம்புல புழிஞ்சு விட்டுரு.
சரி
நீ செய்வீல குழம்பு, அதில் அடுப்புலேயே புழ புழிஞ்சு விட்டுரு. அப்படி இல்லைன்னா ஜூஸ் போட்டு கொடு. ஏதோ ஒரு ரூபத்தில் அவனும் கொஞ்சம் சாப்பிடணும். அப்படி இருந்தால் கொஞ்சத்துக்கு கொஞ்சம் மாற்றி அமைச்சு கொடுத்துறேன். இதை கொண்டு உன்னோட இருப்பிடத்தில் வச்சிரு. நீ பயப்படுற அளவுக்கெல்லாம் இல்லைடாமானே, முழுசாக கெட்டு போயிட்டான்.
சரிங்க.
அஞ்சு மாதம் இவ்வளவு நாள் பொறுத்து இல்லை, அஞ்சே அஞ்சு மாதத்துக்குள்ளே உனக்கு முழுசாக திருத்திடலாம். போ, கூடவே வரம்போ. கருப்பசாமி மறுபடி கணக்கம்பாளையம் பெருசுப்பா. கணக்கம்பாளையம் உன்னுடைய கட்டுமனையை போய் சுற்றி பார்த்துட்டு வந்தேன்னா, சுற்றி பார்த்ததில் கருப்பசாமி நமக்கு வந்து நான் வெளியூர் போய் நல்லபடியாக வேலை செஞ்சுட்டு வரணும்.
அப்படின்னு யார் கேட்டா?
நான் தான் சாமி
ஓகே, போயிட்டு வந்துட்டியா?
போயிட்டு வந்தேன்.
போயிட்டு வந்தாச்சு. அதனால் போயிட்டு வந்தது வரைக்கும் போதும். அதனால் இங்கேயே ஒரு புதுசாக ஒரு தொழில் தொடங்கி இங்கேயே பிள்ளைகளையும் பார்த்துட்டு இங்கேயே இருந்துடலாம்னு ஒரு முடிவு பண்ணி வந்திருக்கிறோம். அப்படியே இல்லையா?
ஆமாம் சார்.
அப்படின்னா போய் காலில் வந்துட்டு ஓடு. அதனால் கருப்பசாமி வெளிநாடு போகிறதுக்கு வந்து எனக்கு விருப்பம் இல்லாமல் தான் இருந்துச்சு வெளியூர். இருந்தாலும் நம்ம கேட்டு வச்சுருக்கிற சூழ்நிலையின் காரணமாக போயே ஆகணும் கருப்பசாமி. அதனால் ஒரு ஏழு மாத காலம் போயிட்டு வந்தாச்சு. எவ்வளோ சம்பாரிச்சு கொண்டு வந்தார்
ஒரு ரெண்டு லட்ச ரூபா பக்கம் வாங்கிட்டு.
வாங்கிட்டு வந்துட்டேன். அதனால் அதை வச்சு சின்னதாக ஒரு தொழில் ஆரம்பிக்கலாம், அப்படி தானே? அதனால் வேஸ்ட்டு சம்மந்தப்பட்ட தொழில் ஆரம்ப வைக்கலாம், அப்படி தானே முடிவு பண்ணி வந்திருக்க.
ஆமாங்க.
அதனால் வேஸ்ட்டு கூட ஒன்று வச்சிடலாம் அப்படின்னு நானும் கருப்பசாமி உனக்கு முடிவு பண்ணிட்டேன். அதனால் நீ வர்ற அம்மாவாசைக்கு எனக்கு கொண்டாந்து இவருக்கு மாலையும் பாட்டிலும் வாங்கிட்டு வந்து கொடுத்துட்டு அந்த அன்னைக்கு உனக்கு நாள் குறித்து கொடுத்து விட்டுறேன். அந்த அன்னைக்கு கருப்பசாமி நான் சொன்னது போல் நீ ஆரம்பிச்சிரு. நல்லபடியாக தொழிலும் அமைச்சு கொடுத்து நான் கருப்பசாமி உனக்கு நல்லபடியாக உருவாக்கி தரேன். அதே போல் புதுசாக ஒரு பிரச்சனையும் ஒன்று உருவாகும். ஒன்று ஒன்று பிரச்சனையும் முடிவில்லாமல் இருக்குது. ஒன்றுக்கு முடிவில்லாமல் இருக்குது. என்ன பிரச்சனை?
என்ன பிரச்சனை
தெரியல சாமி.
புதுசாக ஒன்று வரும் ஒரு ஆண்மகனால் ஒரு எட்டு மாதத்துக்குள்ளே.
சரி சாமி. ஆ
அதில் மட்டும் கவனமாக இரு, சரியா?
சரி
இப்போ வரைக்கும் கண்ணுக்கு தென்படலை, புதுசாக ஒன்று வரும்.
சரி சாமி.
அதனால் அதில் மட்டும் நீ வந்து ஸ்லிப்பாகி கீழே விழுந்துடாமல் கருப்பசாமி நல்லபடியாக உனக்கு தொழில் நான் அமைச்சு கொடுத்துட்றேன். நல்ல வருமானத்தையும் கொடுத்து பிள்ளைகளை காப்பாற்றுற அளவுக்கு கருப்பசாமி உனக்கு உருவாக்கி கொடுத்துட்றேன். ஒன்றில் மட்டும் நிதானமாக இரு. நிதானம் இருந்தா அப்படின்னா கருப்பசாமி நீ நினச்சது போல் நல்லபடியாக உனக்கு மேலும் மேலும் வளர்ச்சியை கொடுத்து
சாமி இந்த பிள்ளைக்கு
முதல் உனக்கு தொழிலுக்கு சொல்லிடுறேன்.
சரி சாமி.
அதே போல் உனக்கு நீ எதிர்பார்த்தது போல் அமைச்சு கொடுத்துட்றேன். தவறாமல் கூட்டிகிட்டு வந்து சேர்த்து நான் உனக்கு சரி பண்ணி தர்றேன்னு நான் சொல்லியிருந்தேன். நீ தவறாமல் கூட்டிகிட்டு வந்துட்டியா?
நான் தான் ஊருக்கு போயிட்டேன் சாமி, வர முடியல.
அதனால தான் நானும் இப்போ சொல்லிட்டேன், இன்னி தவறாமல் மாதத்தில் அமாவாசை பௌர்ணமி வந்துடணும்.
சரி
வந்துட்டு அப்படின்னா நீ எதிர்பார்த்தது போல் கருப்பசாமி உனக்கு நல்லபடியாக உனக்கு அமைச்சு கொடுத்து நல்லபடியாக பிள்ளையும் ஓரளவுக்கு நல்லபடியாக அதோட வேலை அதை செய்யணும். அது முழுசாக ரெடியாகிற அளவுக்கு கருப்பசாமி உருவாக்கி தந்துடுறேன். எட்டு மாதம் தொடர்ந்து தவறாமல் என்கிட்ட கூட்டிகிட்டு வந்து கனி வாங்கிட்டு போ.
சரி சார்.
நீ நினச்சது போலயே உனக்கு எல்லாரும் இருக்கிற மாதிரியே உனக்கு சரி பண்ணி கொடுத்தா போதும் இல்லை, நான் உனக்கு அமைச்சு தரேன்.
எனக்கு போதும்.
இதை வந்து
அது பிரச்சனை வரும் சாமி.
உன்னோட இருப்பிடத்தில் வச்சிரு,
கொஞ்சம் பிரச்சனை வருதுங்களா சாமி, அதை நீங்கள் தான் கொஞ்சம் பார்த்துக்கணும்.
சரி சாமி.
நான் பார்த்துக்கிறேன்.
சரி சாமி.
அதனால் முன்கூட்டியே உனக்கு தகவல் கொடுத்துருக்கேன்.
சரி சரி
இந்த மாதிரி வரும் அப்படின்னா நீ எதுக்காக இருந்தாலும் தயாராக இருக்கணும்.
சரி
அப்போ எது வந்தாலுமே நம்ம அதை சட்டம் பண்ணிக்காமல் நீ வாக்கில் போயிரு. நான் கருப்பசாமி உனக்கு நல்லபடியாக காப்பாற்றி கொடுத்து பேர் சொல்கிறதுக்கு உனக்கு உருவாக்கி கொடுத்துரு. கிட்டவா பிள்ளைக்கு ஒன்றை வந்து பகுதி சாப்பிட்டு பகுதி தேய்ச்சி குளிக்க வச்சிரு.
சரி
அதே மாதிரி ஒரு ரெண்டு நாளைக்கு அதை கொண்டுட்டு போய் உன்னோட இருப்பிடத்தில் வச்சிரு, எந்த கெட்ட பேர் வரக்கூடாது கருப்பசாமி அப்படின்னு.
சரி சரி
வர அமாவாசைக்கு எனக்கு மாலையும் பாட்டில் கொண்டு வந்துரு. நீ எதிர்பார்த்தது போலேயே கருப்பசாமி உனக்கு நல்லபடியாக உனக்கு வேஸ்ட்டு கூட உனக்கு டைம் குறித்து உனக்கு நான் சொல்லிடுறேன். அமாவாசைக்கு வந்து பார். மறுபடி கருப்பசாமி கவந்தப்பாடி வச்சுப்பா. கவந்தப்பாடி கருப்பசாமி உன்னுடைய கட்டுமனையை போய் சுற்றி பார்த்துட்டு வந்துட்டமானே.
சரி சாமி.
சுற்றி பார்த்துட்டு வந்ததில் நேரில் போய் பேசிடுறமானே.
பேசிடலாங்க. சரி சாமி.
அவன் நீ எப்போ நினச்சினாலும் அவள் பேச மாட்டான். சரியா?
அதான் என்னென்னு வந்து பேசு.
எனக்கு அவளுக்கு வந்து எம்மதமும் சம்மதம் அப்படின்னா அந்த பக்கம் வேணும், எனக்கு இந்த பக்கம் வேணும் அப்படின்னு நினைக்கிறவட்ட நீ என்ன பண்ணுறது?
ஒன்றும் பண்ண முடியாது. அதான் நேர்லேயே வந்து.
அதனால் நீ அதுக்கு ஒரு முடிவு பண்ணணும்.
ஆமாங்க.
அதனால் அதனால் நம்ம கூறு கட்டும் போயிட்டோம் அப்படிங்கிறதுனால அதுக்கு ஒரு முடிவு பண்ணணும்.
ஆமாங்க. ஆமாங்க.
அப்படிங்கிறதுனால நீ நேரில் போனால் மட்டும்தான் அது சரி வரும்.
சரி சாமி.
இல்லாமல் இருந்தால் இது சரி வராது.
அதான் காலையில்
அதனால் வெட்டோடனே தொண்டு ரெண்டாக பேசி முடிச்சிடலாம். நீ நாளைக்கு போய் பேசிடலாம்.
ஆ.
போய் காலைல விழுந்துட்டு ஓடு. அதே போல் கருப்பசாமி நான் கொடுக்குற கனியை வச்சுட்டு போய் பேசு.
சரி சாமி.
நீ நினச்சது போலையே இதுக்கு ஒரு முடிவு வந்துடும்.
சரி சாமி. சரி சாமி.
அப்படி இல்லை அப்படின்னா
சரி சாமி.
போயிட்டு வந்துட்டு எனக்கு ஒரு முடிவு சொல்லு.
சரி சாமி.
நீ நினச்சது போலையே அவனை ஊருக்கு அனுப்பிடலாம்.
சரி சாமி.
அதுவும் வந்து அவளுக்கு தெரியக்கூடாது.
சரி சாமி.
சரியா?
சரி சாமி.
இது அடுத்த கட்ட நடவடிக்கை.
சரி சாமி.
அதனால் ஊருக்கு அனுப்பிடலாம்னா தெரியுமில்ல.
சரிங்க.
அதனால் வந்து அடுத்த கட்ட நடவடிக்கை அதுதான். நீ பேசிட்டு ரெண்டு ஒன்று பேசிட்டு வா, அதுக்குள்ளே ஒரு முடிவு பண்ணிடுவோம்.
நாளைக்கு நாளைக்கே போகலாங்க.
நாளைக்கே போ, நாளைக்கே இதை வச்சுட்டு போய் பேசு, இதுக்கு ஒரு முடிவு வந்துடும்.
சரி.
அப்படி வரல அப்படின்னா நீ சொன்னது போலே நான் பண்ணி கொடுத்துட்றேன் போ.
சரி சாமி.
இந்த என்னோடய திருவிழா வர்றதுக்குள்ளே இதை நினச்சிட்றேன், நீ நினச்சதை நான் பண்ணி கொடுத்துட்றேன்.
சரிங்க. சரி சாமி.
கருப்பசாமி மறுபடி தண்டுக்காரம்பாளையம் வச்சுப்பா. தண்டுக்காரம்பாளையம் கருப்பசாமி உன்னுடைய குடும்பத்தை போய் பார்த்தனா, குடும்பத்தை போய் பார்த்ததில் கருப்பசாமி எனக்கு ஒரு இடம் பத்திரம் முடியணும், முடிச்சு கொடுத்தாச்சு. அதே போல் கருப்பசாமி ஒரு இடத்துல கண்டுபிடிச்சி உழவு ஓட்டணும், அதுவும் ஓட்டியாச்சு. இப்போ பகுதியோடு நிற்கிது. அதனால் அது வந்து என்னோடது அப்படின்னு பங்குக்கு வரேன். ஆனால் அவனுக்கு அதுக்கு சம்மந்தம் இல்லை, அப்படி தானே? அதனால் கருப்பசாமி உனக்கு வந்து அதையும் மீட்டு கொடுத்து, அதே போல் உனக்கு இப்போ பட்டா மாறுதல் இருக்குது. அந்த பட்டா மாறுதல் ஆச்சுன்னா ஒன்று கிரயமாயிரும், ஆயிரும்ல. அதே போல் பட்டா மாறுதல் வர்ற மாதிரியும் கருப்பசாமி உனக்கு உருவாக்கி கொடுத்து அடுத்த ஒரு பதிமூணு நாளுக்குள்ளே நீ போய் அதுக்கு உண்டான முயற்சி எடு. வர அம்மாவாசைக்கு எனக்கு கொண்டாந்து பொங்கல் வச்சுட்டு எனக்கு மாலையும் பாட்டில் கொடுத்துட்டு கனியை வாங்கிட்டு பதிமூணு நாள் கழித்து போய் பேசு. உனக்கு டக்குன்னு உனக்கு பட்டா மாறுதல் ஆயிரும். அந்த இடத்தையும் உனக்கு கிரைத்த பண்ணி கொடுத்துறேன். எந்த இடைஞ்சல் இல்லாமல் கருப்பசாமி உனக்கு உருவாக்கி கொடுத்து உரிமை கொண்டாடுறது நியாயம் எங்கே இருக்குது அங்கே ஜெயிக்க வச்சு கொடுத்து கருப்பன் காப்பாற்றினா போதுமா? அதே போல் நான் கருப்பன் காப்பாற்றினேன். இதை கொண்டுட்டு போய் இருப்பிடத்துல பாங்கா வச்சுக்க. ஒன்றை கொண்டுட்டு போய் உன்னோட தகப்பனுக்கு ஒன்று, நீ ரெண்டு பேரும் சேர்ந்து ஆளுக்கு பகுதியை சாப்பிட்டணும். கருப்பன் கூடவே வரம்போ.
அம்மாவாசைக்கு என்னை வந்து பார். கருப்பசாமி மறுபடி தாராபுரம் போயிடுச்சுப்பா, தாராபுரம். கருப்பசாமி மறுபடியும் போய் காலில் விழுந்துட்டு வாப்பா. கருப்பசாமி உன்னுடைய கட்டுமனையை போய் சுற்றி பார்த்துட்டு வந்தேனா, சுற்றி பார்த்ததில் கருப்பசாமி எனக்கு வந்து குடும்பத்தில் வாழ்க்கையிலையும் நிம்மதி இல்லை, வாழ்க்கையிலையும் நிம்மதி இல்லை. அதே போல் என்னோடய குழந்தைய நல்லபடியாக நான் காப்பாற்றி நல்லபடியாக எனக்கு ஒரு வேலை வாங்கி கொடுத்து கருப்பசாமி நிம்மதியாக எனக்கு வாழ வைக்கணும், அப்படி தானே? அதே போல் உனக்கு நல்லபடியாக கவர்மெண்ட் வேலை வேணும், அப்படி தானே மகளே? அதே போல் உனக்கு நீ கவர்மெண்ட் வேலை எழுதுறதுல இது வரைக்கும் எழுதுனது நீ மார்க் வாங்காமல் இருந்திருந்தாலும் அடுத்து நீ எழுத போகிறதுல நல்லபடியாக உனக்கு மார்க் வாங்கி கொடுத்து உனக்கு வேலை வாங்கி கொடுத்தா போதுமா? அதே போல் உனக்கு அமைச்சு தரேன், போய் காலில் விழுந்துட்டு ஓடு. எழுதுகிற எக்ஸாமில் உனக்கு நல்லபடியாக மார்க் வாங்கி கொடுத்து வாழ்க்கைன்னு ஓடி போய் பார்த்த அது சரி வராது, சரியா? அதனால் அதை விட்டுரு. அதே போல் நீ எடுத்த முடிவு சரிதான். அதனால் கருப்பசாமி அவன் முன்னாடி உனக்கு தலை நிமிர்ந்து நிற்கிற மாதிரி கருப்பை உருவாக்கினா போதும் இல்லை. அதே போல் யார் யார் பேசுனாங்களோ அத்தனை பேர்த்து முன்னாடி உனக்கு தலை நிமிர்ந்து நிற்க வச்சு நல்லபடியாக படிக்க வச்சு நான் கருப்பசாமி நல்லபடியாக உனக்கு உருவாக்கி வச்சிடறேன். இது யாரும் கைப்படாமல் பாங்காக கொண்டுட்டு போய் வச்சிடணும். கருப்பசாமி எனக்கு நல்லபடியாக எனக்கு வேலை வாங்கி கொடுத்துடணும் அப்படின்னு இதை கொண்டுட்டு போய் ரெண்டு நாளைக்கு சனி ஞாயிறு ரெண்டு நாளைக்கு பகுதி சாப்பிட்டு பகுதி தேய்ச்சி குளிச்சிடணும். திங்கக்கிழமை அன்னைக்கு எனக்கு ஒரு மாலையும் சுருட்டு வாங்கிட்டு வரணும், சரியா? நான் கருப்பசாமி நீ நினச்சது போலயே அடுத்த வர்ற இதில் வந்து உனக்கு நல்லபடியாக பாஸ் மார்க் வாங்கி கொடுத்து உனக்கு வேலையும் கருப்பசாமி உனக்கு வாங்கி கொடுத்துறேன். அப்படி வாங்கி கொடுத்தா போதுமில்ல, உனக்கு நான் அமைச்சு தர திரும்பும். வர்ற அம்மாவாசிக்கு என்னை வந்து பாரு. கருப்பசாமி மறுபடி coimbatore வச்சுப்பா, coimbatore உன்னுடைய கட்டுமனையை போய் சுற்றி பார்த்துட்டு வந்தானா, சுற்றி பார்த்ததில் கருப்பசாமி இதுக்கு ஒரு விடையே கிடைக்குமா கிடைக்காதா அப்படி தானே மகளே. அதனால் அதையும் போய் பார்த்துட்டு வந்துடுறேன், போய் காலில் விழுந்துட்டு ஓடு. அதே போல் கருப்பசாமி நம்மளோட இடத்துக்கு ஒரு முடிவு வருமா வராதா அப்படின்னு ஓடி போய் பார்த்ததில் வர ஆடி மாதம் வரைக்கும் பொறுத்துக்க, சரியா? ஆடி தீர்ந்து ஆவணிக்குள்ளே இதுக்கு ஒரு பிரச்சனை உருவாகும். இந்த இதுக்கு ஒரு பிரச்சனை உருவாகும். அந்த பிரச்சனை உருவாச்சு அப்படின்னா அந்த பிரச்சனை நமக்கு சாதகமாக யாராக இருந்தாலும் அவளே கூப்பிட்டு சொல்லுவான், நீ உன்னோட இடத்த நீ அளந்து காட்டு அப்படின்னு. நீ அளந்து காட்டுனதில் உன்னோடதுல கரெக்டாக இருந்ததுன்னா நம்ம இடத்த அளவுக்கு உனக்கு விட்டா போதும்ல. அதே போல் நான் கருப்பசாமி உனக்கு உருவாக்கி கொடுத்துட்றேன். ஆனால் அவளே பிரச்சனைக்கு வருவாள். பிரச்சனைக்கு வந்தால் நீ கூப்பிட்டு யாரை கூட்டிகிட்டு வேணாலும் வந்து அளந்துரு அப்படின்னு நீ அளக்கிறதுக்கு உண்டான வார்த்தையை முடி. அளந்தா கம்முன்னு பேசாமல் அவளோட இடத்த அவளை விட்டுட்டு அவள் வாக்கில் அவள் அவளோட வேலையை பார்த்துட்டு போயிடுவாள். அந்த அளவுக்கு உனக்கு உருவாக்கி கொடுத்தா போதுமில்ல. அதே போல் நான் கருப்பசாமி உருவாக்கி கொடுத்துட்றேன். அதே போல் நமக்கு வந்து முப்பது சூழ்நிலைக்கு வந்து நம்ம சிரமத்தில் இருக்கிறதுனால வர ஐப்பசி மாதம் வரைக்கும் யாருக்கிட்டவும் பேசக்கூடாது. இப்போ மறுபடியும் சொல்கிறேன், யாருக்கிட்டவும் பேசாமல் இருந்தா அப்படின்னா நம்ம நினச்சது போலயே கருப்பசாமி காரியத்தை சாதிச்சு நம்மளோட இடம் நமக்கு வந்துடும், சரியா? அதை நான் கருப்பன் காப்பாற்றி கொடுத்துறேன். அதே போல் கருப்பசாமி பதினஞ்சு நாளைக்கு ஒருக்கா ஒரு டைம் எனக்கு லீவ் டைமில் நான் வந்து பார்த்துட்டு போ.
சரியா? நீ நினச்சது போல் கருப்பசாமி பதினஞ்சு நாளைக்கு ஒருக்கா வர முடியாது. அப்படி இருந்தாலும் மாதத்தில் ஒரு டைமாவது யாராவது பிரச்சனை முடிய வரைக்கும் என்னை வந்து பார்த்துட்டு எனக்கு ஒரு மாலை கொடுத்துட்டு போ. நீ எதிர்பார்த்தது போல் நான் கருப்பசாமி நல்லபடியாக குடும்பத்துலேயும் எந்த பிரச்சனையும் இல்லாமல், இடத்துலையும் பிரச்சனை இல்லாமல், தொழிலையும் பிரச்சனை இல்லாமல் கருப்பசாமி உனக்கு காப்பாற்றி கொடுத்தா போதுமா? அதே போல் நான் காப்பாற்றி தரேன். ஒன்றை பகுதி சாப்பிட்டு பகுதி தேய்ச்சி குளிச்சிரு.
வீட்டு வாடகை.
ஒன்றை கொண்டுட்டு போய் இருப்பிடத்தில் வச்சிரு. இதை கொண்டுட்டு போய் எத்தனை வீடு காலியாக கிடக்குது,
ரெண்டு வீடு.
இதை கொண்டுட்டு போய் ரெண்டாக அறுத்து இதில் விளக்கு போட்டுரு. சரியா? இதில் விளக்கு போட்டுரு, உள்ளுக்குள்ளே போட்டுரு.
வீட்டுக்குள்ளே போகணும்.
அடுத்த ஒரு ஒரு வாரத்துக்குள்ளே உனக்கு யார் சொல்லி கொடுத்தாலும் சரி, அந்த வீட்டுக்கு வாடகைக்கு ஆள் வந்துடுவேன். அப்படி அமைச்சா போதுமில்ல? அதே போல் நான் அமைச்சு தரம்போ. கருப்பசாமி மறுபடி கிணத்துக்கடவு வச்சுப்பா. கிணத்துக்கடவு உன்னுடைய கட்டுமனையை போய் சுற்றி பார்த்துட்டு வந்தானா கருப்பசாமி வந்து ஒரு மூணு நாள் தாண்டா ஆச்சுமானே.
சரி சார். சரி சார்.
உன்னோட இருப்பிடத்துக்கு வந்து ஒரு மூணு நாள் தான் இருக்குது.
சரி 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 சார்.
அமாவாசை வரைக்கும் போகிற. மற்றவ யார் யார் எப்படின்னு ஓடி போய் பார்த்துட்டு வந்து ஒரு தீர்க்கமான ஒரு முடிவு பண்ணி வர்ற திங்கக்கிழமைக்கு உனக்கு நல்லபடியாக வசூலாகிறதுக்கும் நல்லபடியாக தொழில் ஓடுறதுக்கும் யார் யார் கொண்டுட்டு ஓடுனாலும் அவனே திரும்பி வர்ற மாதிரியும் கருப்பசாமி உருவாக்கி கொடுத்துறேன்.
சரி சார். சரி சார். சரி சார்.
ஆக மொத்தம் வர முடியாதுங்கிற இடத்துல தான் எல்லா பக்கமே சிக்க விட்டுருக்க.
ஆமாம்.
இருந்தாலும் முடிஞ்ச வரைக்கும் உனக்கு நான் கருப்பசாமி உனக்கு வாங்கி கொடுத்து உனக்கு இருக்கிறதுலே நல்லபடியாக காப்பாற்றி கொடுத்து பசங்களையும் காப்பாற்றி உனக்கு அதே இடத்துல வீட்டையும் கட்டி கொடுத்துறேன். நான் கருப்பசாமி காப்பாற்றுறேன். அமாவாசை வரைக்கும் பொறுமையாரு.
கொஞ்சம் உடம்புக்கு அது கொஞ்சம் இது இல்லாமல் ஆயிடுச்சு சார்.
அப்படியா?
ஆமாங்க.
இதை கொண்டுட்டு போய் பகுதி சாப்பிட்டு பகுதி தேய்ச்சி குளிச்சிரு.
காலையில்.
நாளை காலையில் அப்புறம் வர திங்கக்கிழமை மணிக்கு என்னை வந்து பார். அதுக்குள்ளே ஒரு நல்ல முடிவை நானே ஓடி போய் பார்த்துட்டு வந்துட்டு உனக்கு ஒரு முடிவு பண்ணி கொடுத்துறேன். கருப்பசாமி மறுபடி வழக்கடி பார்த்ததில் சேலம் போயிடுச்சுப்பா. சேலம் உன்னுடைய கட்டுமனையை போய் சுற்றி பார்த்துட்டு வந்தேன்னா நம்ம எதிர்பார்த்த மாதிரி கருப்பசாமி எதுவுமே அமையலையே, வாழ்க்கையும் இல்லை. அதே மாதிரி நம்மளோட பொண்ணு வந்து எதிர்பார்த்த அளவுக்கு எல்லாம் படித்து அதில் கடைசியில் மறுபடியும் ஜீரோவில் வந்து உட்காந்துருக்கோம். அப்படியே இல்லையா? அதனால் மீண்டும் ஒரு வாய்ப்பு கருப்பசாமி உனக்கு நல்லபடியாக கருப்பசாமி உனக்கு உருவாக்கி கொடுத்து, நீ சொன்ன மாதிரி இன்னும் ஒரு ரெண்டு வருஷம் தான் டைம் இருக்குது. அந்த ரெண்டு வருஷத்துக்குள்ளே கருப்பசாமி மீண்டும் என்ன தலைவியாகணும்,
இராணுவ அதிகாரி, கப்பற்படை, இந்திய கப்பற்படை
அதே போல் முப்படை முப்படையில் சேரணும்.
முப்படையில் தான்.
அதே போல் கருப்பசாமி அடுத்த ஒரு பதினோரு மாதத்துக்குள்ள உனக்கு ஜாயின் பண்ணி விட்டுறேன்டாமானே. சரியா? நீ ரெண்டு வருஷத்து வரைக்கும் எதிர்பார்க்க வேண்டாம். ஆனால் நான் சொல்கிறத கரெக்டாக கடைபிடிக்கணும்.
சரி சாமி.
அதே போல் நான் கருப்பசாமி நீ நினச்சது போல் உனக்கு எண்ணி ஒரு பதினோரு மாதத்துக்குள்ளே நீ நினச்சது போல் அந்த இடத்துல ஜாயின்ட் ஆயிடலாம். சரியா? அதனால் நம்ம தான் வாழ்க்கையில் தோற்று போனாலும் பிள்ளையாவது நல்லபடியாக இருக்கணும்.
அப்படி தானே? அதே மாதிரி எல்லா இடத்துலையும் தலை நிமிர்ந்து நிற்கிற அளவுக்கு கருப்பசாமி உனக்கு உன்னோட மகளை வந்து நல்லபடியாக உனக்கு நான் கரை சேர்த்தி விட்டு பதினோரு மாதத்தில் டைம் முடிச்சாச்சு. அதனால் எனக்கு கனியில் ஒரு மாலை, ரோஜா பூவில் ஒரு மாலை, சுருட்டில் ஒரு மாலை, இதை மூணையும் வாங்கிட்டு வர்ற அம்மாவாசைக்கு என்னை வந்து பார்க்கணும்.
சரி சாமி.
அது அம்மாவாசைன்னு உனக்கு நாள் குறித்து கொடுத்துறேன். பதினோரு மாதத்துக்குள்ளே உனக்கு முடிவு பண்ணியாச்சு. சரியா? அதனால் நான் கொடுக்குற கனி உள்ளுக்கு சாப்பிடுவாளா உன் பிள்ளை?
ஆ சாப்பிடுவோம் சாமி. அதெல்லாம்
கிட்டவா? எது நடந்திருந்தாலும் தெரியாது கருப்பசாமி, எனக்கு தாயும் தகப்பனாக இருந்து நீ தான் காப்பாற்றணும் அப்படின்னு மனசில் நீ வேண்டிட்டு அதுக்கப்புறம் ஒன்று ரெண்டையும் கொண்டுட்டு போய் இன்னைக்கு ஒன்று நாளைக்கு ஒன்று பகுதி சாப்பிட்டு பகுதி தேய்ச்சி குளிக்க சொல்லிடு.
சரி சாமி. ஆ சாப்பிடு.
இதை கொண்டுட்டு போய் உன்னோட இருப்பிடத்தில் வச்சிரு.
சரி சாமி.
அதுக்கப்புறம் நம்ம கூட சேர்ந்து வாழுமா அப்படின்னு வாழாதா அப்படிங்கிறத உன்னோட மனைவிக்கு வர அம்மாவாசைக்கு ஒரு முடிவு பண்ணிடுவோம்.
சரி சாமி. அப்படியா சாமி?
சரியா? எங்கே இருந்தாலும் வரும் அப்படின்னா உனக்கு கூட்டிகிட்டு வந்து சேர்த்திடுறேன். ஆவாதுனாலும் அம்மாவாசைக்கு ஒரு முடிவு பண்ணிடுறேன். ஆக மொத்தம் உன்னோட முப்படை தலைவிக்கு உண்டான வேலை நான் கருப்பசாமி எண்ணி பதினோரு மாதத்துல உனக்கு முடிவு பண்ணியாச்சு. சரியா? அம்மாவாசைக்கு என்ன கொண்டு வர சொல்லியிருக்கேன்?
ஒரு சுருட்டு மாலை, ஒரு கனியில் ஒரு மாலை, ரோஜா பூ ஒரு மாலை
இதை மூணு கொண்டுட்டு எனக்கு பாட்டில் வாங்கிட்டு வந்துடும்.
வாங்கிட்டு வந்துடுறேன் சார்.
நீ எதிர்பார்த்தது போல் கருப்பசாமி உனக்கு நாள் குறிச்சாச்சு.
சரி சார்.
அம்மாவாசைக்கு உனக்கு தீர்ப்பு வழங்கிடு.
சரி சார்.
சரியா? எண்ணி பதினோரு மாதத்தில் ஃபைனல் பண்ணிடலாம் போ.
சரி சார்.
அம்மாவாசைக்கு என்னை வந்து பாரு.
அவங்க அமாவாசை அன்றைக்கி வீட்டுக்காரம்மா வராங்க. சரி போய்.
அதுக்கு ரெண்டுக்கு நானே உனக்கு சொல்லிடுறேன்.
சரி சாமி.
சரியா? நான் இப்போ ஓடி போய் பார்த்தா பெருசாக என் கண்ணுக்கு எதுவும் தென்படலை. அதனால் அம்மாவாசைக்கு ஒரு முடிவு பண்ணிடுவோம்.
சரி சாமி.
கருப்பசாமி மறுபடி ஊட்டி முயற்சிப்பா. ஊட்டி உன்னுடைய கட்டுமனையை போய் சுற்றி பார்த்தனா, சுற்றி பார்த்தல கருப்பசாமி நம்ம எதிர்பார்த்தது ஓரளவுக்கு நடந்து வந்திருக்குது.
சரிப்பா. சரி. ஆமாப்பா.
அப்படி இல்லையா?
ஆமாப்பா.
அதே போல் கருப்பசாமி நம்ம நினச்ச மாதிரி அந்த இடத்துல இருந்து சாதிக்கணும்.
ஆமாப்பா.
சாதிக்கிறதுக்குண்டான வழியும் கருப்பசாமி உனக்கு உருவாக்கி கொடுத்து நல்லபடியாக பேர் சொல்கிற அளவுக்கு உனக்கு உருவாக்கி கொடுத்தா போதும்ல.
ஆமாப்பா.
அதே போல் உருவாக்கி தந்துடுறேன்.
உருவாக்கி கொடுக்கணும்.
இதை சாப்பிடு. எக்காரணத்தை கொண்டாலும் அவங்க கூப்பிட்டா போகக்கூடாது ரமானே.
சரிப்பா.
சரியா?
சரிப்பா.
நீ சாதிக்கணும் அப்படின்னு எண்ணம் இருந்ததுன்னா
சரிப்பா.
எக்காரணத்தை கொண்டும் அவன் மூலியமாக எல்லா முயற்சியும் எடுப்பேன்.
சரிப்பா.
அதே போல் நான் கருப்பசாமி உனக்கு நல்ல வழியாக நீ சொல்கிறத பழிக்கிற மாதிரியும் நல்ல வழியாக கூட்டத்தையும் கொண்டு வந்து கொடுத்து நல்ல வழியாக வருமானத்தையும் கொடுத்து அந்த இடத்துல உனக்கு இருப்பிடத்துக்கு கட்டுறதுக்கு உண்டான வாய்ப்பும் கருப்பசாமி உனக்கு உருவாக்கி கொடுத்து பேர் சொல்கிற அளவுக்கு உனக்கு உருவாக்கி கொடுத்தா போதும்ல.
சரிப்பா. சரிப்பா. சரிப்பா.
அதே போல் நான் கருப்பசாமி உருவாக்கி கொடுத்துறேன்.
உருவாக்கி கொடுக்கணும்.
அதே போல் இருந்து பார்த்துட்டு போயிரு.
சரிப்பா. சரிப்பா.
அதே போல் உனக்கு தேவை அத்தனையும் உனக்கு நான் கருப்பசாமி ஏற்படுத்தி கொடுத்துட்டேன்.
சரிப்பா.
உனக்கு கூடவே இருக்கிறப்போ இதை கொண்டு உன்னோட இருப்பிடத்தில் வச்சிரு.
எனக்கு குருவோட துணையோட கூட இருக்கணும் கரெக்ட்.
நான் தான் கருப்பன் கூடவே இருக்கிறேன்ட்டேனே.
சரிப்பா.
அதனால் நீ கேட்டதை அத்தனையும் உனக்கு கொடுத்துட்றேன்.
சரிப்பா.
அதனால் இருந்து பார்த்துட்டு போ.
சரிப்பா.
கூட வரும்போது.